பூரியும் உருளைக்கிழங்கு மசாலும் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு 2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணியை விட்டு கரெக்டாக சப்பாத்தி மாவு ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். லைட்டாக இப்போ எண்ணெய் விட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்படியே மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே பூரிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு, சின்ன சைஸ் பட்டை 1, 2 கிராம்பு, கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், கட் பண்ண ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். வேக வச்ச 2 உருளைக்கிழங்க மசிச்சு விட்டு சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவை இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி சேர்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூள் இறக்குனோம்னா குருமா ரெடி ஆகிடும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அப்படியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான பூரியும் குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.